கோட்டையில இப்போ நான் பேசுனது மாதிரி தான் எத்தனையோ சந்தோஷமான தருணங்களை பத்திரிக்கையாளர்களை சந்திச்சிருக்கோம் ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையோட தான் இன்னைக்கு நான் புதுக்கோட்டைக்கு வந்திருக்கேன் காலையில் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு இப்போ நேரடியாக பொதுக்கூட்டம் மேடைக்கிறேன் வந்திருக்கேன் இருந்து பை ரோடு தான் வந்தேன் உங்க எல்லார்ட்டையுமே என் மனவேதனையை இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன் ஏன்னா நாட்டுக்காக மக்களுக்காக உழைத்த ஒரு நல்ல உயிர் இன்னைக்கு நம்ம இழந்துட்டோம் அதனால ஜெகபர் ஜெகபர் அலிய நினைச்சு உண்மையிலேயே நான் கண் கலங்குகிறேன் அவர் ஆன்மா சாந்தி அடையணும் அவங்க குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் நிச்சயம் அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணணும் பத்திரிகைக்காரங்க உண்மை வெளியே வரணும் நியாயம் கிடைக்கணும் அந்த குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி என் அன்பு சகோதர சகோதரிகளாகிய எங்கள் பத்திரிகையாளரிடமும் நான் கேட்டுக்கிறேன் உண்மையை நீங்க வெளியே கொண்டு வாங்க என்ன நடந்தது என்பதை நிச்சயம் மக்களுக்கு தெரியப்படுத்தி நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி முதல்லயே என்னுடைய பதிவை நான் பதிய வைக்கிறேன் நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் கேளுங்க அதுதான் இப்ப நாங்க வந்து இங்க ஆர்ப்பாட்டம் செய்யறோம் தேமுதிக சார்பாக அப்படின்னு சொன்ன உடனே சிபிசிஐடிக்கு இந்த கேஸ வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க அதுவே இந்த கேஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றதை இந்த நேரத்துல நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா இங்க சிஐடி வந்து இங்க தமிழ்நாடு போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க சிபிசிஐடி கிட்ட இது போகும்போது தான் நிச்சயமாக இந்த இடத்துல என்ன நடந்தது எப்படி அவர் கொலை செய்யப்பட்டார் என்கின்ற அத்தனை உண்மைகளும் ஒரு வெள்ளை அறிக்கையாக உள்ளங்கை நெல்லிக்கணியாக மக்களுக்கு தெளிவுபடுத்தும் அதனால சிபிசிஐடிக்கு இந்த மா இது மாற்றம் செய்ததை மனப்பூர்வமாக தேமுதிக சார்பாக நாங்கள் வரவேர்க்கிறோம். யாருமே பார்க்கலீங்க. அதுதான் என்னோட மனவேதனை. ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சி சாகறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்த அரசு உடனேடியா கொடுக்குறாங்க எல்லா அமைச்சர்களும் எல்லாரும் போய் பார்க்கறாங்க. இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய பலத்தை காப்பாற்றணும் உண்மைக்கு நேர்மைக்கு போராடினவர் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு ஒன்றும் நேச்சுரல் டெத் கிடையாது படுகொலை செய்யப்பட்டு மரணிச்சிருக்கார் அவருக்கு ஒரு முதல்வரோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இந்த ஆட்சியில் இருக்கும் யாருமே ஒரு அழு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிக்கலை அந்த குடும்பத்திற்கு ஒரு நிதியும் தரல எதுவுமே செய்யலை என்பதை மிக மிக கண்டனத்தோட என்னுடைய கண்டனத்தை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் ஒரு முதலமைச்சர் நிச்சயமாக இரங்கலை தெரிவிக்கணும் தான் இப்ப நான் பேசுனேன் இதே வேற யாராவது ஏதாவது ஒரு விஷயம்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர் ஒட்டுமொத்த சிறுபான்மையினருக்கு நாங்க தான் பாதுகாவலர் என்று சொல்லும் திமுக இன்னைக்கு எங்க போனாங்க இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கு ஏன் ஒருத்தர் கூட வாய் தருக்கல அப்ப இதுல எல்லாருக்கும் கூட்டு இருக்கா இந்த சதியில எல்லாருக்கும் இதுல கூட்டு இருக்கா அப்படின்ற கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படி இல்லைன்னா நீங்க அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லாம கவர்மெண்ட் நிதி வழங்கி இருக்கலாமே என்ன நடந்தது என்பது ஏன் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறீங்க இந்த படுகொலைக்கும் இப்ப நடக்கின்ற ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சம்பந்தம் இருக்குது என்பது நிச்சயமாக மக்களாலேயே சந்தேகப்படக்கூடிய அளவுல தான் இது இருக்கு இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகாவது முதலமைச்சர் உடனடியாக ஒரு கோடி ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிதி வழங்கணும் உண்மையில் நியாயம் நீதி வழங்கணும் அந்த குடும்பத்திற்கு அந்த படுகொலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த டிரைவருக்கு தூக்கு தண்டனையும் கலெக்டர் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் காவல்துறை எல்லாருக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை சிறை தண்டனை இந்த அரசு தர வேண்டும்

இங்க என்ன நடந்தது இது உண்மை நிலையை வெளியே கொண்டு வருவோம் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய தண்டனையை வாங்கி தருவோம்னு ஒரு முதலமைச்சர் சொல்லியிருந்தா எவ்வளவு பெரிய மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு இந்த ஆட்சி மேல ஏன் எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத மக்களுக்கே இன்னைக்கு சந்தேகம் வருது அப்ப இவங்களுக்கும் இந்த கனிமவள கொள்ளைக்கும் சம்பந்தம் இருக்கான்னு மக்கள் கேள்வியாக நாங்க கேக்குறோம் இத அப்ப இது தவறான ஒரு முன்னுதாரணங்க இது எல்லா தமிழ்நாடு முழுக்க கனிமவள கொள்ளை மணல் கொள்ளை எல்லா பக்கம் நடந்துகிட்டு இருக்கு லஞ்சம் ஊழல் டாஸ்மாக் இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கு எல்லாமே இங்க முறைகேடான விஷயங்கள் தான் நடந்திருக்கு ஒரு வாரி நடத்துறாங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அங்க மண்ணு எடுக்கணும் கனிமவளத்தை எடுக்கணும்னு ஒரு கவர்மெண்ட் ஜீப் ஒரு ஆனா அது வந்து சும்மா அது ஒரு கண் துடைப்புங்க ஆனா அவங்க கொடுத்த அளவை பல லட்சம் டன் வந்து டாரஸ் லாரிகள் மூலமாக தினம்தோறும் தமிழ்நாடு முழுக்க பக்கத்து மாநிலங்களுக்கு சென்று கொண்டுதான் இருக்கு அப்ப இந்த அரசு இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னா இது யார் நடத்துறாங்க என்பது தெளிவா தெரியுது அரசு தான் இவங்களுக்கு துணை போகுது அதிகாரிகள் இவங்களுக்கு துணை போறாங்க அதுல வர வருமானம் இவங்க எல்லாரும் பகிர்ந்து எடுத்துக்கிறாங்க அதனாலதான் இன்னைக்கு ஏழைகள் ஏழைகளாகவும் பணக்காரர்கள் பணக்காரர்களா மாறிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க ஆட்சி அதிகாரம் என்பது மக்களையும் நாட்டையும் காப்பாத்துறதுக்கு தான் ஆனா இவங்க தங்கள் கட்சியையும் தங்களையும் வளப்படுத்திக்கிறது தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வர்றாங்க என்பது ஒரு தலை குணிவாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வேங்கை வயல் வந்து ஒரு தவறான ஒரு செயல் ஆயிடுச்சுங்க தண்ணீரிலே மலத்தை கண்டு கலந்தவங்க யார் என்பதை கூட இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனா கண்டுபிடிச்சவங்க யாரு நீங்க பாருங்க இன்னைக்கு வந்துச்சு எனக்கு தகவலை முரளி ராஜா சுதர்சன் முரளி கிருஷ்ணன் இவங்க மூணு பேர் தான் இல்ல முரளி கிருஷ்ணன் முத்து கிருஷ்ணன் முத்து கிருஷ்ணன் சுதர்சன் முரளி ராஜா இவங்கதான் அந்த விஷயத்த பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க இவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்களே அவங்க இனத்தை சேர்ந்தவங்க அவங்க எப்படிங்க இதை செய்ய முடியும் யார் மேலேயாவது திசை திருப்பி விட வேண்டியது பழியை யார் பக்கமாவது திருப்பி விட்டுட்டு உண்மையில் யார் தவறுகள் செய்தாங்களோ அவங்களை தப்பிக்க வைப்பது திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியாக இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குங்க இது வந்து நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய விஷயம் இது எங்க நடந்துக்குன்னா முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவரை கணவரை பழி வாங்கும் நோக்கத்தோடு தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க இது வந்து தவறான ஒரு விஷயங்க உண்மையில் அதை செய்தவர் யார் என்பதை இந்த அரசு கண்டுபிடிச்சு உரியவங்களுக்கு தண்டனை கொடுங்க சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு தண்டனை கொடுத்து இந்த திசை திருப்புறாங்க இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் ஏன் ஏன் அப்படி சொல்ல ஏன் சம்பந்தம் இல்லைன்றத நான் சொல்றேன் இவங்க அதே ஊர்ல இருக்கிறாங்க அவங்க இனத்தை சேர்ந்தவங்களாகவே இருக்காங்க யாராவது தங்களுக்கே தங்களுக்கு சூன்யம் வச்சுக்குவாங்களா இங்க வந்து பின்னாடி அரசியல் ஓடுதுங்க உண்மையில் பாதிக்கப்பட்டவங்க உண்மையில் தப்பு செஞ்சவங்களை தப்பிக்க வைக்கிறது முழுக்க நடந்துட்டு இருக்கு யார் வந்து செஞ்சாங்களோ தப்பு அவங்கள விட்டுறாங்க இதை திசை திருப்பி இன்னொருத்தர் மேல பழிய போறாங்க இப்போ சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்காங்க ஞானசேகரன் ஒருத்தர் யாருடைய தயவுல இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்திருக்காரு யோசிச்சு பாருங்க எவோர் இருபத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குங்க பாலியல் வன்கொடுமை கற்பழிப்பு கொலை கொள்ளை திமுகவுடைய அனுதாபின் முதல்வரே கொடுக்கிறார் காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க இது எல்லாத்துக்கும் மேலாக தலை குனிவா நான் பதிய வைக்கிறேன் நம்ம ஸ்பீக்கர் அப்பாவு அவர்கள் சபாநாயகர் தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்றார் அப்போ இது எதற்கான முன்னுதாரணம் அப்ப ஒரு துரோகியை ஒரு குற்றவாளியை இத்தனை கேஸ் ஒருத்தர் மேல இருக்கிறவரை ஒரு சபாநாயகர் ஓபன் மேடையில தம்பின்னு சொல்றாருன்னா அப்ப இந்த ஆட்சி எப்படி இருக்கு அந்த மாதிரி தான் இந்த வேங்கை வயல் விஷயமும் இல்ல நேர்மை இல்லை என்றது இல்ல உண்மை நிலை மக்களுக்கு தெளிவுபடுத்தணுங்க இப்ப கைது பண்ணிருக்கீங்க ரைட் ஒத்துக்கிறோம் சிபிசிஐடி ஆக்சுவலி அதுல என்ன நடந்தது உண்மையில் யார் அது செஞ்சாங்க வாக்குமூலம் கொடுத்தவர் தான் செஞ்சாங்களா சிபிசிஐடி இதை உண்மை நிலையை மக்களுக்கு தெளிவுபடுத்த தப்பு பண்ணாங்க என்றால் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள் அவங்க தான் கேப்டன் எப்பயுமே சொல்வாரு தவறு செய்தால் அதுக்கு தப்பிக்க வழியே இல்லை உப்பு தின்னா தண்ணி குடித்து தான் ஆக வேண்டும் என்பதை தலைவர் எப்பயுமே சொல்வார் அதனால தப்பு பண்ணது அவங்கதான் நிரூபிக்கிட்டோம்

இத விசாரிச்சு சொல்றாங்கன்னா அதுல உண்மை இருக்கும் பட்சத்தில் அதை நானும் தலை வணங்கி ஏற்றுக்கொள் சீமான் பல்ல வாட்டி சொல்லிட்டேங்க இது வந்து ஏ சீமான் வந்து பெரியாரை பற்றி அப்படி பேசுறார் எந்த வச்சு எந்த ஒரு குறிப்பை வச்சு பேசுறாரு என்பதை நீங்கள் தான் கேக்குறோம் இப்போ சீமான் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது

உறுதியாக உங்களுக்கு உரிய நேரம் வரும்போது சொல்றோம் இன்னும் இன்னும் வெளியே வரணும் நிறைய அவர் செய்ய வேண்டிய பணிகள் மக்களுக்கு நிறைய செய்ய இறந்து இருக்கு வந்து வச்சுக்களை அதாங்க எப்பயுமேங்க இறந்து போன தலைவர்களை பற்றி நாம யாருமே பேசக்கூடாது அவங்க வாழ்ந்து அவங்க சரித்திரத்தை படிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க இருக்கிறவங்களை பத்தி பேசுங்க இருக்கிற அரசியலை பேசுங்கன்னா ஏன் இறந்தவங்களை எடுத்து பேசுறீங்கன்றது நான் பல முறை கண்டிச்சிருக்கேன் அதுல எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாதுங்க யார் யார் அந்த பதில் சொன்னாங்களோ அவங்ககிட்ட அந்த கேள்வியை நீங்க கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அது இப்பவே நான் சொல்ல முடியாது இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இன்னும் அரசியல் கூட்டணிக்காக எந்த பணிகளும் யாரும் தொடங்கல அதனால ஒவ்வொருத்தர் இல்ல இல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன் ஒவ்வொருத்தர் அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க சொல்ற கருத்துக்கு ஏன் கிட்ட நீங்க பதில் எதிர்பார்க்க கூடாது நாங்க இப்ப ஒரு கூட்டணியில இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கூட்டணி இறுதியாகுது என்பதை ஜனவரி மாசம் அதாவது அடுத்த ஆண்டு ஜனவரி மாசம் உங்களுக்கு எல்லாருக்கும் அதிகாரப்பூர்வமாக அனுப்பி பாராளுமன்ற தேர்தலுக்கும் நம்மளுடைய அசம்பிளி எலெக்ஷனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க நம்ம நாட்டுக்கு யார் பிரதமரா வரணும்ன்றதும் மக்களுக்கு தெரியும் அசெம்பிளி எலெக்ஷன் நம்ம சட்டமன்ற தேர்தலில் யாரை தேர்ந்தெடுக்கணுன்றதும் நம்ம மக்களுக்கு நல்ல புரிதல் உண்டு நிச்சயமாக நடக்கின்ற ஆட்சி மீது மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கொடுப்பாங்க மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துக்கு முரண்பாடான ஒரு ஆட்சியை நீக்கி மக்களுக்கு நல்ல தீர்ப்பை வழங்குவாங்க எதுங்க ஆஹ் அப்பா நான் நேரடியாகவே சென்று அரிட்டாப்பட்டி வெள்ளாளப்பட்டி எல்லா கிராம மக்களையும் நேரடியாக நான் சிந்திச்சு எங்களுடைய அவங்களுக்கு சப்போர்ட்ட தெரிவிச்சோம் அன்னைக்கே நான் சொன்ன ஒரு கைப்பிடி மண்ணை கூட மக்களை மீறிங்க யாரும் எடுக்க முடியாது நிச்சயம் அந்த திட்டம் வராதுன்னு உறுதி அளிச்சேன் அந்த வகையில இன்னைக்கு வந்து சக்சஸ் ஆயிருக்கு அதனால நேத்து என் அறிக்கை நீங்க பார்த்து தீர்மானத்தை நிறைவேற்றிய தமிழக அரசுக்கும் அதே மாதிரி மத்திய அரசு தான் இதை ரத்து செஞ்சிருக்காங்க அவங்களுக்கும் இதுக்காக போராடிய அத்தனை தலைவர்களுக்கும் எங்கள் தேமுதிகாவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி சொல்லி நேத்தே அறிவிக்கை கொடுத்தேன் வரவேற்கிறேன் தலை வணங்கி நான் வரவேற்கிறேன் அதற்கு கவர்னர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு தமிழக அரசுக்கும் கவர்னருக்கும் எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம் அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பதிய வைக்கிறேன் இன்னொரு விஷயம் ஒரு கோவியத்தை பத்தி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்கியுமெண்ட் போச்சு நீங்க யாரும் கேட்க மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல நானே சொல்றேன் கோமியத்தை வந்து குடிக்கிறது ஆரோக்கியம்னு ஒரு டீமும் அது குடிக்க கூடாதுன்னு ஒரு டீமும் பேசிக்கிட்டு இருக்காங்க என்னுடைய கருத்தை நான் இங்க சொல்றேன் கோமியம் என்பது எல்லாராலையும் வந்து இந்துக்களால் புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு பிரியப்பட்டா நீங்க குடிங்க உங்களுக்கு பிரிய குடிக்காதீங்க யாரும் யாரையும் இங்க வம்பு பண்ண முடியாது இந்த உணவை தான் நீ சாப்பிடணும் இதை தான் நீ குடிக்கணும் இந்த கடவுளை தான் நீங்க ஃபாலோ பண்ணு யாரும் இங்க யாரும் வம்பு பண்ண முடியாது அவங்க அவங்க விரும்பி ஏற்றுக்கொண்டால் கொண்டால் இங்க எதுவுமே தப்பும் இல்லை தடையும் இல்லை இப்ப கோமியத்துவ இப்படி குடிச்சு தலையில தெளிச்சுக்குவாங்க நாங்களும் பண்ணிருக்கோம் கேப்டன் நான் எங்க வீட்லயும் கூட நாங்க மாடு வளர்க்குறோம் அது அவங்க அவங்க நம்பிக்கை அது குடிக்கணுமா குடிக்க வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது ஒரு ஒரு தனி நபரினுடைய உரிமை அதுல யாருமே வந்து தலையிட முடியாது கருத்து சொல்ல முடியாது அதுதான் நான் சொல் மருத்துவ குணம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாங்க அதுல பாக்டீரியாக்கள் இருக்கு மனிதனுக்கு உகந்தது இல்லை என்று ஒரு கருத்து அதுதான் நான் சொல்லிட்டேன் தெளிவா ரெண்டு பக்கம் ரெண்டு விதியமான கருத்து இது வந்து காங்கிரஸ் வந்து பிஜேபி மேல சொல்றாங்க ஒரு விஷயம் நீ யாருமே இது வரைக்கும் கேட்காதத பேசாதத நான் சொல்றேன் நான் வந்து சின்ன வயசுல இருந்தப்போ அப்ப பாரத பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் அவர்கள் அந்தந்த மனிதர் அவங்க அவங்க யூரின் அவங்களே குடிக்கலாம் அப்படின்னு ஒரு பாரத பிரதமர் தேசாய் சொல்லியிருக்க இது ரைட்டா ராங்கா அப்படின்றது அவங்கவுங்க கருத்து நான் சின்ன வயசுல எங்க ஊர்ல எங்க பெரியவங்களே இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் இப்ப கண்ணுல இன்ஃபெக்ஷன் வந்தா ஒரு டிராப் அவங்க அவங்க யூரியனை விடணும் வாயில பிரச்சனைனா யூரியன வாய் கொப்பளிச்சா அந்த பிரச்சனை போயிடும் ஏர்லி மார்னிங் யூரியன குடிச்சா நம்ம உடம்புல எந்த வியாதியுமே வராது என்பதை ஒரு பாரத பிரதமராக இருந்த நம்மளுடைய ஒரார்ஜி தேசாய் அவர்களே சொல்லியிருக்காரு அப்ப இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இதை எல்லாரும் வரவேற்கிறீங்களா இதுவும் ஒரு தனிநபருடைய சுதந்திரம் விருப்பு தான் இதுல யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது இல்ல அது மாதிரிதான் இந்த கோமியம் விஷயம் ஒரு மனிதனுடைய யூரின் அவங்க யூரின் அவங்க குடிக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறப்போ ஓமியத்தை ஏத்துக்கலாமா ஏத்துக்க வேணாமா என்பது ஒரு தனி நபருடைய விருப்பம் சரிங்களா அது சொல்றாங்க இல்ல அவர் அவர் சொல்லியிருக்காரு நான் சாப்பிட்டதை நிரூபீங்கன்னு சொல்லியிருக்காரு நிரூபிக்கிட்ட அதுக்கப்புறம் எங்க கருத்தை சொல்றேன் நன்றி